ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நேற்றுக்கு சொல்லியிருந்தேன்ப்பா அந்த விளக்கேற்றுறதை பற்றி. அது ரெண்டு மூணு பேர் எந்த திசையை நோக்கி ஏற்றுறது, அந்த மாதிரி எப்படி அப்படி ரெண்டு மூணு டவுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேட்டிருந்தா அதை திருப்பி கிளியர் பண்ணலாமே அப்படின்னு விட்டு தான். அதாவது நீங்கள் விளக்கு எப்போவுமே ஆற்றுல கிழக்கு வடக்கு அந்த பக்கம் ஏற்றினாலே விசேஷம். அதே மாதிரி இந்த விளக்குமே, இந்த அகல் விளக்கு நீங்கள் மகாபெரிவாளோட வழிபாடு பண்ணுற பத்தியால முதல்ல பதினோரு ரூபா காசு குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் ஆரம்பிங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. கிழக்கு அண்ட் வடக்கு இந்த ரெண்டு திசையிலும் நீங்கள் விளக்கு ஏற்றலாம். பச்சைக்கற்பூரம் தயவு பண்ணி இப்படி தூவிடுங்கோ. இந்த மாதிரி மகாபெரிவா ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்லா வேண்டிண்டாலே போதும். மனசளவில் காமாட்சி அம்மன் ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்லை. பதினாறாவது வாரம் இந்த மாதிரி எந்த இடத்துல நீங்கள் ஏற்றுறீங்களோ அதே இடத்துல அது இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இடத்த மாற்றி மாற்றி ஒரு ஒரு வாரமும் வைக்க பாங்கு இல்லை, அதையும் கொஞ்சம் இதுவாக பார்த்துக்கோங்க. முதல்ல ஏற்றுற விளக்கு பதினாறு விளக்குமே முடிஞ்சால் நீங்கள் புதுசாக அகலை வாங்கி வச்சுருங்க. இந்த காமாட்சி அம்மன் அரு அனுகிரகம் கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம நினச்ச காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சித்தி அடையும். ஏன்னா முதல் முதல்ல நான் பத்தொம்போதுலேயோ என்னமோ தான் இந்த ஆரம்பித்தேன் இதை. அப்போவே எனக்கு அந்த நான் என்னென்னா அந்த எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, அந்த சொந்த ஆற்றுல கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்ததுனால அக்கம் பக்கத்தில். ஸோ இந்த ஆற்றை விட்டு வந்துடணும், அது கொஞ்சம் சின்ன வீடு, கொஞ்சம் பெரிய வீடாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டேன். இன்னொரு வாடகை வீடு தான் நான் அப்போ, ஒருவேளை நான் அப்போவே சொந்த வீடை கேட்டிருந்தா எனக்கு கிடச்சிருக்குமோ என்னமோ தெரியலை. இதை விட கொஞ்சம் பெரிய வாடகை வீட்டுக்கு போகணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணு, அந்த மாதிரி தான் நான் ஆக்சுவலி வேண்டினேன். அந்த வருஷம் முடிஞ்சுது. அதாவது இரு பத்தொம்போதுலேயே இரு ப பதின ஆரம்பித்தேன். அது நவம்பர்லேயோ என்னமோ முடிஞ்சுது. ஜனவரி கடைசியில் நாங்கள் அந்த ஆற்றை மாற்றின்னு வந்துட்டோம். ரெண்டு மாதம் கூட இல்லை நான் வேண்டின்ட்டேன். பச்சைக்கற்பூரத்தை லைட்டாக தூவி விட்டேனாலே போகிறோம், மகாலட்சுமி அந்த மனத்துக்கு ஆற்றுக்கு வருவா. நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நம்மளுக்கு காசு பணம் தான், ஐஸ்வர்யம் தான் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த ஏற்றிட்டு பதினாறு வாரம் இந்த மாதிரி கொஞ்சம் நன்னா வெத்தலை பாக்கு தாம்பூலம் ரெண்டு மூணு பேருக்கு சுமங்கலிகளுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் ஆற்றுல கொஞ்சம் இந்த மாதிரி இப்போ சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி ரெண்டு மூணு பேருக்கு அதையும் நீங்கள் விநியோகம் பண்ணுங்க. முடிஞ்சால் அன்னைக்கு ஒரு கோவிலுக்கு போக முடிஞ்சாலும் நீங்கள் போயிட்டு வாங்க. இது நான் ஒரு சின்ன ஸ்லோகம் ஒன்று, சங்கராச்சாரியா ஸ்லோகம் ஒன்று சொல்லியிருந்தேன். அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர சொல்லுங்க. அதே மாதிரி காமாட்சியுடைய காயத்ரி மந்திரம் நீங்கள் சொல்லிக்கலாம். அதே மாதிரி இனி ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் நான் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். ஆற்றுல கனகதாரா ஸ்லோகத்தை ஒலிக்க விடுங்கோ. அன்றைக்கி கரெக்டாக அந்த விளக்கை ஏற்றிட்டு அதை இந்த இந்த மொபைலில் போட்டு விட்டுருவேன். இப்போ பாதிக்கும் எனக்கு தெரியும், நானும் சொல்லிக்கிட்டே தான் நான் ஆற்றுல காரியமும் பண்ணிட்டு இருப்பேன். அஃப்கோர்ஸ் அதை நீங்கள் வேண்டின்றேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அவர் அப்படியே வந்து மகா பெரியவாளே யார் மூலியமாவது நம்ம ஆற்றுக்கு ஹண்ட்ரட் வந்துடுவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நம்பிக்கை எனக்கு நன்னா இருக்குது. ஏன்னா நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். நானே சொல்லியிருக்கேன் இல்லையா, பதினாறு பதினாறாவது வாரம் பண்ணும்போது கடைக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி தேங்காய் வாங்குறதுக்கு உடனே நடந்தது அந்த காரியமெல்லாம். அந்த மாதிரி இப்போ அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜெகத்குரு மகாபெரியவா சரணம் மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய ஆபதோ நாசய நாசய சம்பதோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்த்தய வர்த்தய அஷ்ட ஐஸ்வர்யம் சித்திம் குரு குரு பாஹிமாம். ஸ்ரீ ஜெகத்குரு துப்பியம் நமக.
இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லிக்கோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் முடிஞ்சால் எடுத்து அப்படியே உங்கள் மொபைலில் நீங்கள் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் எல்லாம் இந்த விளக்கை ஏற்றும் போது தான் சொல்லணுங்கிறதே கிடையாது. ஒரு நாளைக்கு திவசம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லாரும் நன்னா இருங்கோ, ஆயிரம் காலம் சந்தோஷமாக இருங்கோ. அரகர சங்கர, ஜெய ஜெயசங்கர.